கொள்கையை பேச இப்ப நான் உன்னை கூப்பிடவில்லை. உன் பிள்ளை என் பிள்ளையும் படிக்கிற கூப்பிடுகிறோம், உன் பிள்ளை என் பிள்ளையும் வேலை பார்க்கிற கூப்பிடுகிறோம், உன் பேர பிள்ளை என் பேர பிள்ளையும் உன் நிலைமை என் நிலைமை அடையக்கூடாது என்பதற்காக கூப்பிடுகிறோம். இன்னும் அரபு நாட்டு அடிமைகளாக எங்க மக்கள் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இது அழைக்கிறோமே தவிர Thowheed ஜமாத்தை வளர்க்கறதுக்கு அழைக்கல என்ற உணர்வோடு எல்லா தரப்பு மக்களும் நீங்கள் கலந்து கொண்டால் நிச்சயமாக அந்த கோரிக்கை வென்ற அந்த கூட்டத்தை தான் பார்ப்பான். என்ன பார்ப்பான்? அந்த கூடுன உடனே கால்குலேஷன் பண்ணிடுவான். 15 லட்சம் பேரு, ஒரு ஆளுக்கு 5 ஓட்டை வச்சா கூட எங்கேயோ போச்சு. ஒரு 5 ஓட்டை மாத்த மாட்டான். அந்த கூட்டத்துக்கு வரக்கூடியவன் போய் ஒரு 5 ஓட்டை மாத்தி விட்டா என்ன ஆகும்? ஆஹா, இது பயங்கரமான சக்தியா இருக்குடா நினைச்சான்னு சொன்னா உடனே கருணாநிதி கடிதம்னு எழுத மாட்டாரு. ஆபத்து நெருங்கி விட்டது, உடனே கொடுங்க, இல்லைன்னா சிக்கலாயிருன்னு சொல்லி கொடுக்க வேண்டிய பிடிக்க வேண்டிய புடிய பிடிச்சாருன்னா கொடுத்துருவாங்க. அவர் பிடிக்காம இருக்கல, லெட்டர் எழுதிட்டு இருக்கிறார். இப்ப அதை மாத்தி என்ன செய்யணும்? மன்மோகன் சிங்குடைய சட்டையை கழுத்தை பிடிச்ச ஒரு இட ஒதுக்கீடு வாங்கி தரணும். எப்ப தருவாரு? அந்த மாதிரி நீ தீவுத்தல சக்தியை காட்டினால் கிடைக்கும். கிடைக்காதுன்னு சொன்னாங்க. எப்ப கிடைச்சிச்சு? இந்த மாதிரி ஓட்டை ஆயுதமாக, சமுதாயத்திற்கு பயன்படுகிற ஆயுதமாக பயன்படுத்தினால் நிச்சயமா இடஒதுக்கீடு கிடைக்கும் நம்பி இறங்குவோம். அல்லாஹ் என்ன செய்யுமோ அதற்கான வெற்றியை தருவாங்கிறத நீங்க முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்னு நீங்க புரிந்து கொள்ள வேண்டும், இந்த இடஒதுக்கீட்டை கூட்டம் மட்டும் அதை பெற்று தராது. எது பெற்று தரேன்? இடஒதுக்கீடு கேட்கிறாங்க இல்லையா, அந்த கேட்பதற்கு யார் தலைமை தாங்கி போகிறார்களோ அவங்க வந்து நம்பகமானவர்களா இருக்கணும். அப்பதான் நம்பி போகலாம். எல்லாரும் கூப்பிடுவாங்க, இடஒதுக்கீடு வாங்கன்னு எல்லாருமே கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு விட்டு என்ன செய்வார்கள்? அவங்க ஒரு ஆளோட கூட்டணி இருந்தார்களே ஆனால் அவங்களுக்கு எதிராக வாயை திறக்க மாட்டார்கள். நான் விமர்சிப்பதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம்முடைய தமுமுகவுடைய சகோதரர்கள் இடஒதுக்கீடுக்கு நம்ம இருந்து போராடணும். நம்ம வந்த பிறகு அவங்களும் ஏதோ போராட்டங்கள்லாம் பண்ணினாங்க, இடஒதுக்கீடு கேட்டு தீர்மானங்கள்லாம் போட்டாங்க. கருணாநிதி ஜெயிச்சு வந்துட்டார், அவரோட கூட்டணியில இருந்தார்கள். இருந்து சில அனுகூலங்களை அவங்களுக்கு கிடைச்சவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இடஒதுக்கீடுல துரோகம் பண்ணாங்கல்ல, இடஒதுக்கீடுல நமக்கு சரியான முறையில கிடைக்காம ரோஸ்டர் முறை 20 வருஷத்துக்கு பிறகு கிடைக்கும், இப்ப உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொன்னாங்கல்ல, அதை எதிர்த்து ஒரு வாயை திறந்தாங்களா? அதை நியாயப்படுத்தினாங்க. காரணம் அப்படித்தான் கிடைக்கும், இவங்களுக்கு ஒண்ணும் தெரியலன்ட்டாங்க. எதனால அப்படி சொல்ல முடிஞ்சு? அந்த இணக்கம் அரசியல்வாதிகள் தொடர்பு வச்சுட்டோம்னு சொன்னா அந்த நேரத்தில் நமக்கு பகைக்க முடியாது. அரசியல்வாதி நம்ம ஒரு ஆதாயம் அடைய போறோம்னு வைங்களேன், நம்மளால அந்த கோரிக்கை ஒழுங்கா சொல்ல முடியாது. Thowheed ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுக்கு எதிரிகளா கூட நீங்க இருந்து விட்டு போங்கள், Thowheed ஜமாத்து கொள்கையை பிடிக்காதவர்களா கூட நீங்க இருந்து விட்டு போங்கள், உங்க நெஞ்சில கை வைத்து சொல்லுங்கள், 30 வருடமாக நாங்க இதை சொல்றோம். எத்தனை பேர் சொல்லியிருப்போம் அரசியலுக்கு வரமாட்டோம் நல்லா மேல சத்தியம் பண்ணி. இவர்களும் தான் சொன்னார்கள், எங்களோடு இருந்த அந்த சகோதரர்களும் தான் நினைச்சாங்க, சொன்னாங்க, நாங்களும் சொன்னோம். 30 வருஷமாக நாங்க அதை மீறி இருக்கிறோமா? ஏதாச்சும் ஒரு பதவியை பெற்றிருக்கிறோமா? சமுதாயத்தை பாதிக்கிற ஒரு விஷயத்தை கருணாநிதி செஞ்சாலோ ஜெயலலிதா செஞ்சாலோ நாங்கள் எதிர்க்காமல் இருந்திருக்கிறோமா? முஸ்லிம் சமுதாயத்திற்கு நன்மை செய்கிற காரியத்தை கருணாநிதி செஞ்சாலும் ஜெயலலிதா செஞ்சாலும் ஆதரிக்காமல் இருந்திருக்கிறோமா?
உங்களுடைய நன்மையை மாத்திரம் கவனத்தில் கொண்டு நாங்கள் செஞ்சிருக்கிறோமா? எங்களுடைய ஆசாபாசத்துக்கு தகுந்தவாறு நாங்கள் செஞ்சிருக்கிறோமா? ஏன் நாங்கள் தேர்தலில் ஆதரிச்சோமே, அந்த உறவையை தக்க வைத்துக் கொண்டு எத்தனையோ வசதிகளை நாங்கள் பெற முடியாதா? அவங்கள கூப்பிட்டோன்னு உடனே சந்திக்க முடியாது, எங்களுக்கு உடனே அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். வெத்தில வாக்கு கொடுத்து வரவேற்பு கொடுத்துக்கிற அளவுக்கு எங்களுக்கு வரவேற்பு கிடைக்கும். நாங்கள் அதுக்கு ரெடியா இல்லை. தேர்தலுக்கு ஆதரிப்போம், அதோட வேலை முடிஞ்சு போராடியே நாங்க பெத்துக்கிருவோம். போராடிக்கிட்டே தான் இருப்பாங்க ஆழமெல்லாம். போராடிட்டே இருந்தா தான் நாங்க போராளிகளா இருப்போம். உங்களை பத்தி நினைப்போம். எப்ப கருணாநிதி வச்சு சாதிச்சுக்கலாம், ஜெயலலிதா வச்சு சாதிச்சுக்கலாம் நினைக்கிறோமோ அன்னைக்கு நாங்க அவுட் ஆயிருவோம். உங்களை வச்சு சாதிக்கலாம் நினைக்கிற வரைக்கும் தான் நாங்களும் நிற்போம், நீங்கள் நிற்பீங்க. அப்படி நாங்கள் நடந்திருக்கிறோமா இல்லையா? நெஞ்சில கை வச்சு சொல்லணும். எதிர்த்தரப்புல இருக்கிறோம் நெஞ்சில கை வச்சு சொல்லணும். இப்படி ஒரு மாதிரியான ஒரு அமைப்பை எங்க நீங்க பாத்தீங்களா? Tamil நாட்டுல இருந்தா சொல்லுங்க, நாங்க அதுல போய் சேர்ந்துக்கிறோம். 30 வருஷமா இதை சொல்லி யாருக்கும் வளையாம எந்த பதவிக்கும் ஆசைப்படாம கொடுத்தாலும் வேணான்னு சொல்லக்கூடியவர்களாக வேற இயக்கம் கண்ணு முன்னாடி இருந்தா காட்டுங்க, அவங்க அழைக்கட்டும், நாங்க போறோம். இல்லையே போனா பயமாவில இருக்குது, இதெல்லாம் காட்டி பத்தியலா எத்தனை சீட்டு தருவீங்க, இதுல நடக்கிறது உங்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு வைத்துக் கொண்டு எங்களுக்கு எத்தனை எம்எல்ஏ தருவீங்க, எத்தனை எம்பி தருவீங்கன்னு கேட்கறாங்க. எப்படி போறதை நம்பி? அப்ப நீங்கள் நம்பி போற அளவுக்கு நாங்கள் இருந்தால் நீங்க வாங்க. உங்களை கொண்டு வித்துருவோம்னா அதுக்குரிய காரண காரியத்தோட சொல்லுங்க, நீங்க வராதீங்க. எங்க நாங்க வித்தோம், உங்களை வச்சு எங்க ஆதாயம் அடைஞ்சோம், உங்களுக்கு எங்களுக்குமான ஆதாயத்தை பெற்று தந்திருக்கிறோம். உங்களுக்கு எங்களுக்கும் உள்ள இடஒதுக்கீடை பெற்றிருக்கோமே தவிர எங்களுக்கு என்ன ஆதாயம் அடைஞ்சோம், அது நீங்க நினைத்து பார்க்க வேண்டும். அதே மாதிரி இந்த அமைப்பில் நீங்கள் பார்க்கலாம், இதுல எந்த தலைவர்களுக்காவது முக்கியத்துவம் இருக்குதா? இப்ப நாங்க ஒரு நேரத்து தலைவரா இருந்தோம், இன்னைக்கு நான் தலைவர் கிடையாது, உங்களை மாதிரி ஒரு உறுப்பினரா இருந்து செயல்படுறோமா இல்லையா? தலைவர்கள் மாறக்கூடிய ஒரு இயக்கம் இது ஒண்ணுதானே இருக்கு இஸ்லாமிய சமுதாயத்துல. ஒரு அற்றுப்படி இயக்கம் இருக்கிறது, அதுல தலைவனா உட்கார்ந்துட்டீங்கன்னா சாவுற வரைக்கும் அவன் தான் தலைவர். சாவுறதுக்கு முன்னாடி மோனை கொண்டாந்து நுழைச்சிருவாங்க, தம்பியை கொண்டாந்து நுழைச்சிருவாங்க. அப்படி நுழைச்சு அப்படி பரம்பரை பரம்பரையா என்ன செஞ்சிரு போய்கிட்டே இருக்கா இல்லையா? இப்படித்தானே எல்லா இடத்துலயும் பாக்குறீங்க. ஆம்பளை பிள்ளை இல்லாட்டா கூட அந்த பொம்பளைய கொண்டாந்து பாத்திமா முசபரும் கொண்டு உட்கார வச்சு போயிருவாங்க. ஏதாவது ஏதாச்சும் ஒண்ணு அவன் இருப்பான் சாவுற வரைக்கும், இல்லைன்னா அவன் வாரிசு கொண்டாந்து நுழைச்சு விட்டுருவான். இந்த ஜமாத்துல நாங்க உருவாக்கணும், அடிபட்டோம், உதப்பட்டோம், இதே ஊர்ல வெட்டுனாங்க, வெட்டுப்பட்டோம், குத்துப்பட்டோம், பல துன்பங்கள் அனுபவிச்சோம். நாங்க இருக்கிறோமா அன்னைக்கு பதவியில? இந்த ஜமாத்தில் உள்ள இப்ப இருக்கிற இவரெல்லாம் இருப்பாரா? தொடர்ந்து இருப்பாரா? 2 தடவை தான் தூக்கி போட்டுருவோம். அடுத்து சாதாரண உறுப்பினர் அந்த வேலை செய்யும், 2 தடவை தான் இருக்க முடியும் யாரா இருந்தாலும். அடுத்து என்ன செய்யணும்? வேற ஆள் வரணும். உறுப்பினரா இருந்து செயல்படுறோமா இல்லையா? நேத்து நாங்க தலைவர்கள் இருந்த நாங்க வந்து நீ தலைவரா இருக்கிறோமா? அப்ப தன்னலம் இல்லாமல் ஒரு அமைப்பு உங்களை அழைத்தால் தான் அவங்க கரெக்டா பெற்று தருவார்கள் நீங்க நம்பணும். நான் எனக்குன்னு தக்க வைத்துக் கொள்ளக்கூடியவனா இருந்தா எப்படி?
அப்ப நீ யோசிச்சு பார்க்க வேண்டும். இப்படி எல்லாம் சொன்னதுல அது மாதிரி இஸ்லாமிய நெறி மீறாமல் நாங்கள் எல்லாத்தையும் நடத்துறோம். இந்த மாதிரி பேரணி நடத்தும் பொழுது மக்கள் கூட்டம் சேர்ப்பதற்காக என்ன செய்யறாங்க, அவரவர்களுக்கு பிடித்த தலைவர்களை கொண்டாந்து வைத்துக் கொண்டு இடஒதுக்கீட்டை பேசுவதற்கு பதிலாக அவர் ஜெயலலிதா ஆதரவு உள்ளத்துல வச்சிருக்காருன்னு வைங்க, ஜெயலலிதா கொண்டாந்து உட்கார வச்சுக்கிட்டு இந்த அம்மா அளவு அம்மாவை போல யாராவது உண்டான்னு பேசுவார். இடஒதுக்கீடு பேச மாட்டார். அவர் கருணாநிதி ஆளா இருந்தாருன்னு வைங்க, கருணாநிதியை கொண்டாந்து உட்கார வச்சுக்கிட்டு தானே தலைவரை விட்டா நமக்கு யாரும் இல்லைன்னு பேசுவார். அப்படி என்னைக்கா நாங்க பேசியிருக்கிறோமா? எந்த தலைவருக்கு பின்னாடியே அவங்களை கொண்டு இழுத்து கொண்டு விட்டுருக்கிறோமா? இங்க உள்ள தலைவர்களை தான் நாங்க பாராட்டி புகழ்ந்து பேசி இருக்கிறோமா? அப்ப நீங்க அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். பதவிக்கு ஆசைப்படக்கூடிய ஆட்க இங்க இந்த அமைப்பிலேயே நாங்கள் பதவிக்கு ஆசைப்படலைன்னு சொன்னா எங்களுக்கு எந்த வாரியத்தை கொடுத்து எங்களை விலைக்கு வாங்க முடியும்? இந்த இருக்கிற அமைப்புல நாங்களே தலைவராக இருக்கிறோம்னு சொன்னா நீங்க மாற்றம் சொல்லிடுவீங்களா? நாங்க தானே விதியை உண்டாக்குறோம், இருக்கக்கூடாதுங்கிற நீங்க உண்டாக்கலையே. ரெண்டு தடவை தான் இருக்கணுங்கிற விதியை உண்டாக்குனது யாரு? நாங்க தான் உண்டாக்கணும். ஏன் உண்டாக்கணும்? எங்களுக்கு தலைமையா இருந்து நடத்துற பெரிய சுமைங்கிறதுனாலயா? இப்படி ஒண்ணு இருந்தா நம்மளையும் சைத்தான் கெடுத்துருவான். நம்ம தான் இருந்தோம், நாம என்ன செய்ய, நமக்கு வேண்டிய மாதிரி வளைக்க சொல்லணும், நமக்கு வேண்டிய மாதிரி திருத்த சொல்லணும், நமக்கு வேண்டிய மாதிரி நாளைக்கு தேர்தலில் போட்டிட்டா என்னன்னு ஒரு கேள்வியை கேட்க சொல்லணும். அதெல்லாம் வந்துடக்கூடாது என்று சொன்னால் நாமளே இருப்போங்கிற எண்ணம் இந்த ஜமாத்தில் யாருக்கும் வரக்கூடாது, எந்த மாநில தலைவருக்கும் வரக்கூடாதுங்கிற ஒரு நிலையில் இருக்கும் பொழுது நீங்க யோசிச்சு பார்க்கணும், இப்படி ஒண்ணு எங்கேயாவது இருக்குதா? நீங்க அழைக்கிறவனுடைய கொள்கை கோட்பாடு ஆயிரம் வேறுபாடு இருக்கட்டும், எங்கள்கிட்ட உள்ள தூய்மையின் மீது உங்களுக்கு ஏதாவது குற்றம் சொல்ல முடியுமா? அல்லது பணம் காசு ஊழல் எங்கள் மீது யார் மீதாவது சொல்ல முடியுமா? இது வரைக்கும் பொது வாழ்க்கையில இருந்திருக்கிறோமே, அந்த பணத்தை தின்னுட்டான் இந்த பணத்தை தின்னுட்டான்னு ஒரு குற்றச்சாட்டு ஆதாரத்தோட யாராவது சொல்ல முடியுமா? இது வரைக்கும் சொல்லி இருக்கிறார்களா? சுனாமிக்கு நாங்க வசூல் பண்ணோம், பைசா பாக்கி இல்லாம அனைத்தையும் விநியோகம் பண்ணிவிட்டு நீல் பேலன்ஸோட கணக்கு வெளியிட்டோமே, இப்படி வெளியிட்ட ஒரு அமைப்பு இருக்கிறதா? ஃபித்ராவுக்காக வேண்டி பல கோடி ரூபாய்களை வசூலித்து மக்கள்கிட்ட உங்களுக்கு விநியோகம் பண்ணி தந்திருக்கிறோமே, வரவு செலவுன்னு போட்டு பேலன்ஸ் இல்லைன்னு போட்டு கரெக்டா என்னென்ன யாருக்கு யாரு கொடுத்தோம்னு சொல்லி விவரமா போடுறோமே, இப்படி ஒரு அமைப்பு நீங்க பார்த்திருக்கிறீங்களா? எந்த ஒரு காசா இருந்தாலும் பதவி எல்லாத்துலயும் சுத்தமா இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய ஒரு இயக்கம்ங்கிற அடிப்படையில் இந்த மாதிரி எங்களாலதான் இல்ல, எங்களை மாதிரி வேற இயக்கம் இருந்தாலும் அந்த கோரிக்கை ஜெயிக்க முடியும். எங்களால் தான் இருக்க முடியும் சொல்லல, இந்த மாதிரி வேற யாரும் இருந்தாலும் முடியும். எந்த மாதிரி இருக்குன்னு, நாங்க பதவிக்கு ஆசைப்பட மாட்டோம், வேற பொருளுக்கு ஆசைப்பட மாட்டோம், மிரட்டலுக்கு பணிய மாட்டோம், அடக்குமுறைக்கு எத்தனை அடக்குமுறைக்கு நாங்க பின்வாங்கணுமா? எவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க இந்த ஊர்ல எங்களை எவ்வளவு சிரமப்படுத்துறீங்க ஒரு காலகட்டத்தில், அதுக்கான கொள்கையை விட்டு ஓடி போயிட்டோமா? அவ பின்வாங்க மாட்டோம், உறுதியா முன் வச்ச கால பின் வைக்க மாட்டோம் என்ற மாதிரி யார் இருக்கிறார்களோ அவங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி அழைக்கும் பொழுது சரியாக செஞ்சு தருவார்கள். இது மாதிரி யாரு இருந்தாலும் நீங்க போங்க, யோசிச்சு பார்த்து எப்படி வேணும், இவங்க அரசியல் ஆசை உள்ளவங்களா பதவி ஆசை உள்ளவங்களான்னு யோசிச்சு பார்த்துக்கிறங்க. மத்தவங்க இருக்கிறாங்களோ இல்லையோ, Thowheedh ஜமாத் நிச்சயமா இருக்கா இல்லையா, Thowheedh ஜமாத்தினுடைய நிர்வாகம் அந்த மாதிரி இருக்கா இல்லையா, இதை கவனத்தில் கொண்டால் இதே மாதிரி வழிமுறையை கையாண்டால் நிச்சயமா இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யும், இடஒதுக்கீடு கிடைக்கும். இப்ப நம்ம கூடுறோம் இல்லையா, நீங்க 15 லட்சம் பேர் கூடிவிட்டீர்கள் சொன்னா அசையாத அரசாங்கம் அசையும். இப்பவே என்ன இன்னொரு விஷயம் இருக்கிறது. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நம்ம கடமைப்பட்டிருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? நாடு சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து நம்மளை அதிகமா மிதிச்சவங்க காங்கிரஸ்காரன் தான். நம்மளை இந்த நிலைக்கு ஆளாக்கணவன் யாரு? காங்கிரஸ்காரன் தான். ஆனால் முஸ்லீம்கள் எல்லாம் காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவான். எதனால ஓட்டு போடுவான்? இந்து மகாசபை, RSS பயங்காட்டி பயங்காட்டி.